நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நிறைவென்பது நீ, அத்தியாயம் 5. நிதின் தடுத்த அவளின் கரங்களை பிடித்து கொண்டு மீண்டும் முத்தம் வைக்க அமர்ந்திருந்தவள் எழுந்து கொண்டாள். என்ன விளையாட்டு இது? கூச்சமா இருக்கு நீத்தோ. கூச்சமா? புருஷன் என்கிட்ட என்ன நிலா கூச்சம்? நீங்க கொலுசு போட்டு விட வந்தீங்களா இல்ல ரொமான்ஸ் பண்ற ஐடியால வந்தீங்களா? அதுவும் இந்த மத்தியான நேரத்துல எப்படிதான் உங்களுக்கு மூடு வருதோ? பொண்டாட்டி அழகா இருந்தா எல்லா நேரமும் வரலாம், தப்பில்லை. சரி போதும் ரொமான்ஸ், கொலுசு அப்புறம் போடலாம், இப்ப சாப்பிடலாம் வாங்க. நிலா பரிமாற நிதின் சாப்பிட அமர மிதுல் ஒரு கோப்புடன் வந்தவன் நிதினுடன் உணவு உண்ண அமர்ந்திருந்தான். நிலா அவனுக்கும் பரிமாற இருவரும் உணவு முடித்து சிறிது நேரம் வேலை பற்றி பேசிக்கொண்டனர். அவர்கள் இருக்கும் இடம் ஊட்டி. நிதினின் எஸ்டேட்டில்தான் மிதுல் உதவி செய்து கொண்டிருக்கிறான். நிலா சென்ற காரில் மோதிதான் மிதுல் வந்த கார் விபத்தை சந்தித்திருந்தது. மயக்கம் தெளிந்து மிதுல் அவனையே மறந்திருந்தான். கடந்த காலங்களின் நினைவு மறந்திருந்தான். ஆனால் அவனின் படிப்பு கை கொடுக்க நிதின் அவனோடு வைத்து கொண்டான். அன்று மிதுல் வேலை முடித்து அவனின் இல்லம் வந்து சுடுநீரில் குளித்து இரவு உணவு உண்டு படுக்கையில் படுக்க தூக்கம் அவனை அள்ளிக்கொண்டது. அள்ளிக்கொண்ட தூக்கம் கனவு வழியே அவளிடம் அவனை சேர்த்தது. அவளின் அதே புன்னகை, அதே பார்வை அவனை எழுப்பியிருந்தது. எழுந்து அமர்ந்த புகழ் டீனாவை கேள்வியாக நோக்க, எதையும் யோசிக்காத புகழ், தாரா கோவம் எல்லாம் விடிகிற வரதான். காலையில் உனக்கு கால் பண்ணுவா பாரு. எங்களுக்கு மன வருத்தம், பெருசா சண்டை இல்லை. காதல் கல்யாணம்லாம் வேண்டாம்னு சொல்ற என்ன போய் கட்டாயப்படுத்தி அடைய பார்க்கறா. அதுவும் போக அவளை சமாளிக்க நான் பொய் சொன்னா என்னையே அதுக்கு கேள்வியும் கேட்குறா.
எதுக்கு போய் உண்மையை சொல்லிட்டா பிரச்சனை முடிஞ்சது தானே? எல்லா விஷயத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்ல முடியுமா டீனா? பிடிவாதக்காரா, உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? முடியாது. காதலிச்சிருக்கியா? புகழ் கேட்க. காதலா? ஜேம்ஸ் உயிரோட இருந்தவரை காதல் இருந்தது. அவன் போன அப்புறம் அவனோட காதல் நினைவுகள் துணை இருக்கு. காதல் ஒரு போதை. அதுவும் எனக்கு அவ மேல இருக்கிற காதல் தீராத போதை. அப்ப தாரா கூட இந்த உறவு? உறவா? செக்ஸ் மட்டும்தான் டீனா. 27 வயசு ஆம்பளை, எனக்கும் உணர்ச்சிகள் உண்டு. எனக்கு எதுவும் புரியல புகழ். எனக்கு ஒரு காதலி இருக்கா. அவளை தவிர யாரையும் கல்யாணம் பண்ற எண்ணம் எனக்கு இல்லை. ஆனா அவ எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது. 18 வயசுல விட்டு வந்தேன். அவளை அப்ப மிஸ் பண்ண கூட இல்லைன்னா. பெங்களூர்ல வேலைக்கு சேர்ந்த அடுத்த மாசமே ஒருத்தி எனக்கு காதல் சொன்னான். அவகிட்ட நான் எதிர்பார்க்கிற பொண்ணு நீ இல்லைன்னு சொன்னேன். அதுக்கு அவ உன் எதிர்பார்ப்ப சொல்லுன்னு கேட்டா. அப்போ கண்ணு முன்னாடி வந்தது அவதான். நானும் அவளை பார்ப்போம்னு நாங்க முன்னாடி தங்கி இருந்த இடத்துக்கு போய் பார்த்தேன். அவ அங்க இல்லை. எல்லாம் என் அப்பான்னு ஒருத்தன் இருந்தான் பாரு, அவனால வந்தது. அந்த ஆளு மட்டும் நல்லா இருந்திருந்தா நான் அவளை மிஸ் பண்ணி இருக்கவே மாட்டேன். உன் அப்பா என்னடா பண்ணாரு? டீனா கேட்க. அது ஒரு கன்றாவி கதை. 2 ஆம்பளை பசங்களுக்கு அப்பா அவரு. அதுவும் என் அண்ணனுக்கு வயசு 20, எனக்கு 18 அப்போ. இவர் வேற ஒரு பொண்ணோட எங்களை விட்டு போயிட்டார். எங்க அம்மா அவமானம் தாங்க முடியாம எங்களை அந்த ஊர்ல இருந்தே கூப்பிட்டு வந்துட்டாங்க. இந்த 10 வருஷத்துல அவ எங்க போய் இருப்பான்னு கூட தெரியல. புரியுது, ஆனா அவளை தேடாம இங்க என்ன பண்ற? ஒரு வருஷம் தேடினேன். அதுக்குள்ள அம்மா கல்யாணம் பண்ண சொல்லி இம்ச. நானும் தள்ளி போட நிறைய முயற்சி பண்ணேன், நடக்கல. எங்க அண்ணிக்கிட்ட தேடித்தர சொல்லி கேட்டு இங்க ஓடி வந்துட்டேன். எனக்காக என் அண்ணி தேடுறாங்க. அவளை கண்டுபிடிச்சா அன்னைக்கு அவகிட்ட என் காதலை சொல்லணும். சரி, உங்க நாட்டுல இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப் தப்பு இல்லையா? உன் காதலிக்கு இது தெரிஞ்சா என்ன ஆகும்? புகழ் வாய்விட்டு சிரித்து கொண்டான். டீனா அவனை என்ன என்பது போல பார்க்க, அவளுக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம். அவ அம்மா செத்த 2வது மாசமே அவ அப்பாவுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்தவ. அவ அப்பா அன்னைக்கு கொடுத்த அடியில எனக்கே அழுக வந்துருச்சு. காலெல்லாம் அடி வாங்கி வலியோட எங்க வீட்டுக்கு வந்து கால் பிடிச்சு விட சொல்லி கேட்டிருக்கா. எங்க அம்மாவும் அப்பாவும் அட்வைஸ் பண்ணாங்க. எதுவும் அவ காதுக்கு போகல. என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் அசால்ட்டா தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவா. உன் லவ்வர் பேர் என்ன?
அருவி. சரி, அப்போ தாராக்கு என்ன பதில்? டீனா, நீ ஜேம்ஸ் செத்த அப்புறம் யாரோடவும் உடலுறவு வச்சுக்கவே இல்லையா? வச்சிருக்கேன் புகழ். அது காதலா? இல்லை. வேற என்ன தேவை? அதான் எனக்கும். எனக்கு காதல், கல்யாணம் எல்லாம் அருவி கூட தான். தாராக்கும் எனக்கும் தேவை இருந்தது, தீர்த்துக்கிட்டோம். நான் செஞ்ச ஒரே தப்பு அவன் மேலே அக்கறை காட்டினது தான். அதை அவ காதலா பார்த்தா நான் என்ன செய்வேன்? அவளோட சேர்ந்த பாதி நாள்ல என் நினப்புல அருவி தான் இருந்திருக்கா. தாரா எங்க உறவுல காதல் இருந்துச்சுன்னு சொன்னா உண்மைதான், காதல் இருந்தது தான். ஆனா அது என் அருவிக்கானது. ஒருவேளை உனக்கு அருவி இல்லாம போனா ஜேம்ஸை மறந்து உன்னால வேற கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? முடியாது. அவன் இடத்த யாருக்கும் தர முடியாது. ஆனா புதுசா ஒருத்தன் வரலாம். அவனுக்கான இடத்த அவனே என் நெஞ்சில ஏற்படுத்தினா இன்னொரு கல்யாணம் சாத்தியம்தான். எனக்கும் அதேதான். அருவியை மறக்க வைக்கிற ஒருத்தி கிடைக்கும்போது எனக்கும் காதல், கல்யாணம் எல்லாமே நடக்கும். டீனா அவனுக்கு இரவு வணக்கம் சொல்லி நகர புகழ் நினைவில் துருதுரு சிறு பெண்ணாக அருவி வந்து சென்றாள். யாரையும் ஒரு பார்வையில் கீழ்ப்படிய வைத்து விடுவாள். மரியாதை அவளிடம் மருந்து போல அளவாக தான் கிடைக்கும். தோளில் உள்ள மண்ணை தட்டுவது போல வெகு சுலபமாக அனைத்தையும் கடந்து விடுவாள். அன்று எத்தனை அடி! தடுக்கச் சென்ற தன்னை தள்ளி நிற்க சொல்லிவிட்டு கொடுத்த அடிகளை கண்ணீர் சிந்தாமல் வாங்கிக் கொண்டு என் இல்லம் வந்து அசால்ட்டாக என்னிடமே அவளின் கால்களை பிடித்துவிட சொன்னவள். அவன் பிடித்துவிட்ட சுகத்தில் அருவி கண்மூடி உறங்கியிருக்க அவளின் முகம் பார்த்து ரசித்து கொண்டே அர்ஜுன் உறங்கியிருந்தான். மறுவீடு முடிந்து மொத்தமாக அருவி அர்ஜுன் இல்லம் செல்ல கிளம்பியிருக்க பிரபாகரன் அழுதிருந்தார். அருவி கண்களில் கண்ணீர் இல்லை. சிரித்த முகத்தோடு விடைபெற்று கொள்ளவும் இல்லை. இயல்பாக இருந்தாள். கோவை வந்து சேர்ந்திருந்தவள் முதலில் செய்தது அர்ஜுன் தொழிலை பார்வையிட்டதுதான். அர்ஜுன் இல்லாத நேரம் அவள் வந்திருக்க அலுவலக அறை நுழைந்ததும் அவனுக்கு தினா மூலம் கிடைத்த தகவல் அருவி வந்திருக்கிறாள் என்பதுதான். அர்ஜுன் தொழிற்சாலை உள்ளே செல்ல அருவி மேற்பார்வை பார்த்து கொண்டிருந்தாள். அர்ஜுனை கண்டதும் சிரித்து வா என அழைத்தவள் தொழில் பற்றிய விவரங்கள் கேட்டுக்கொண்டாள். அர்ஜுன் மெத்தைகளை பற்றிய விவரம், அதற்கு ஆகும் பொருள் செலவு, கூலி, மூலப்பொருள் எல்லாம் பற்றி கூற குறிப்பெடுத்து கொண்டாள். ஏன் இந்த வெட்ட ஒட்ட எல்லாம் மிஷின் இல்லையா?
மொத்த வேலையும் மிஷின் வச்சே செய்யலாம் தான், காசு வேணுமே. போட்ட லோன் இடத்துக்கும் இதோ வாங்கி போட்டிருக்க மிஷினுக்குமே சரியாக போயிடுச்சு. வீட்டை திருப்பணும்னு சொல்லி எதுவும் பெருசாக தொழிலில் போடலை. இப்போ நம்ம குவாலிட்டி பிடிச்சு ஆர்டர் வர ஆரம்பிச்சிருக்கு. இனி எல்லாமே மிஷின் வச்சு செய்கிற மாதிரி மாற்றுவோம். நான் பணத்தை ஏற்பாடு பண்ணுறேன், எவ்வளோ வேணும்னு சொல்லுங்க. எல்லாம் வாங்காட்டியும் தேவையான சில மிஷின் வாங்குவோம். என்ன காசு தர போறியா? யார் கேட்டா உங்ககிட்ட? அர்ஜுன் கேட்க, என் காசு வேண்டாமா உனக்கு? நான் மட்டும் உன் அருவி, என் காசு மட்டும் அந்நியம் இல்லையா? சரி, என்னவோ பண்ணு. அருவி முகம் திருப்பி கொண்டு செல்ல அர்ஜுன் போகும் அவளையே பார்த்து நின்றிருந்தான். மதியம் இல்லம் வந்தவனுக்கு சிரித்த முகத்தோடு அவள் உணவு பரிமாற தான் கண்டது கனவோ என்ற எண்ணம் வந்தது. அவனுடன் எந்த பேச்சும் வைத்துக்கொள்ளவே இல்லை. அதே நேரம் அவள் முகத்தில் கோபமும் இல்லை. உணவு உண்டு வந்து டிவி முன் அமர்ந்தவன் டிவியில் மூழ்கிவிட தாயோடு உண்டு வள்ளியை ஓய்வு எடுக்க சொல்லி அனுப்பிவிட்டு சமையலறை மொத்தமும் சுத்தம் செய்திருந்தாள். வேலை முடித்து நேராக அறைக்கு சென்றவள் முகம் கை காலெல்லாம் கழுவி வந்து ஃபேன் போட்டு தரையில் ஒரு துணி விரித்து தலையணை போட்டு படுத்துக்கொண்டாள். அர்ஜுன் படத்தை பார்த்துவிட்டு அறை வர அருவி உறங்கிக் கொண்டிருந்தாள். உறங்கும் அவள் அருகில் அமர்ந்தவன் அவளின் தலைவருட அருவி கையில் அடி வைத்தாள். அவள் பட்டென அடித்தது வலிக்க அர்ஜுன் அவளை திருப்பி அடிக்க மீண்டும் அடித்திருந்தாள். அர்ஜுன் மீண்டும் கை ஓங்க, வேண்டாம் மாமா, கடைசி அடி எப்போ என் அடியாக தான் இருக்கணும், அடிக்காத, இல்லை நீ சோர்ந்து போற வர அடிப்பேன். அர்ஜுன் சிரித்துக்கொண்டே வலிக்காத அடிக்க சண்டை ஆரம்பமானது. இதற்கு மேல் உண்டுவிட்டு அவளோடு போராட முடியாது என அர்ஜுன் இரு கைகளையும் தூக்கி சரண்டர் என்று சொல்ல அருவி கடைசியாக ஒரு அடி வைத்து வந்து படுத்தாள். அர்ஜுன் சிரித்துக்கொண்டே வந்து அருகில் படுக்க கட்டிக்கொண்டாள். நிறைவென்பது நீ, அத்தியாயம் 6. தன்னை கட்டிக்கொண்டவளை நிதினும் அணைத்து நெஞ்சில் சாய்த்து கொண்டான். அவள் தலைவருடி மெல்ல அழைத்தான். நிலா. சொல்லுங்க நீதோ. எனக்கு குழந்தை வேணும். சரி, அதுக்கு? நிலா புன்னகையை மறைத்து கேட்க, என்ன நிலா அதுக்குன்னு கேட்குற? நேற்று நம்ம எஸ்டேட்டில் உள்ள செந்திலுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. நான் இன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்தேன். எனக்கும் குழந்தை வேணும்னு ஆசையாக இருக்குது. ஒரு குட்டி நிலா இல்லை ஒரு குட்டி நிதின் என்னை அப்பான்னு கூப்பிட ஒரு குழந்தை வேணும். Permission granted. Nitin அவள் சொன்ன வார்த்தையை கேட்டு புன்னகையோடு கண்ணடிக்க நிலா வெட்கத்தில் முகம் மூடிக்கொண்டாள். அவள் கைகளை விலக்கி அவள் இதழ்களை இதழ் சேர்த்தவன் அவனோடு நிலாவை சேர்த்து கொள்ள நிலாவும் அவனை அவளுள் வரவேற்று கொண்டாள். இருவரும் கூடி பிரிய நிதினுக்கு அழைப்பு வந்தது. அலைபேசியை எடுத்து பார்த்தவன் அதில் மிதுல் என பெயர் வர, நிலா இந்த மிதுல் தூங்கவே மாட்டானா? எப்போ பாரு ஏதாவது யோசிச்சு அவனும் தூங்காம நம்மையும் தூங்க விடாம, இவனுக்கு எப்போ நினைவு வந்து அவனை குடும்பத்துல சேர்த்து என்னால முடியல. என்ன அவசரமோ பாவம், கால் அட்டன் பண்ணுங்க நிலா சொல்லவும் நிதின் அழைப்பை எடுக்க அவனுடன் சிறிது நேரம் பேசிவிட்டு வைத்தான். என்னங்க விஷயம்? அதுவா, அவன் மறு வீட்டுக்கு போயிட்டு வந்தானா அவன் பொண்டாட்டி கூட. அதை சொல்ல தான் கூப்பிட்டுருக்கான். இவனுக்கு கல்யாணம், ஃபர்ஸ்ட் நைட், மறுவீடு எல்லாம் ஞாபகம் வருது. அம்மா அப்பா ஞாபகமே வரல பாரு. அவங்கெல்லாம் இருக்காங்களோ இல்லையோ நிதின். அதுவும் போக பொண்டாட்டி மேல அதிக காதலாகவும் இருக்கலாம். ஒரு பக்கம் இவன் தொந்தரவு செய்தாலும் இன்னொரு பக்கம் குழந்தை மாதிரி தான் தெரிகிறான். தினம் கனவுல புது புது முகம் தெரியுது, அதெல்லாம் யாருன்னே தெரியலன்னு சொல்லி அழறான். அவனுக்கு எவ்வளோ குழப்பமா இருக்கும். சீக்கிரம் நினைவு வந்துட்டா நல்லா இருக்கும். மொத்தமாக மறந்துருந்தா கூட நிம்மதியாக இருந்திருப்பானோ என்னவோ. ஆனால் எல்லாம் உன்னால தான் நிலா. ஆமாம், என் கவனக்குறைவுல தான் இதெல்லாம். அதனால தான் மிதுல என் தம்பி போல பார்க்கிறேன். இவன் மனைவி பாவம் இல்லை, அந்த பொண்ணு இப்போ என்ன செஞ்சிட்ருப்பா? பேசாம இவன் படத்தை போட்டு தேடுவோமா? என்னை ஜெயிலுக்கு அனுப்ப திட்டமா? அப்படி இல்லை நிலா, நம்ம எஸ்டேட் யாரும் பார்க்கலன்னு சொல்லி மிதுலை இப்படி மறைச்சு வைக்கிறது சரியா? அவன் முகத்தை பார்த்து அவன் சொந்தங்கள் வந்தா அது அவனுக்கும் நல்லது தானே. செத்து போகலையே அவன். தண்டனையை நான் ஏத்துக்கிறேன் நிலாமா. அதுவும் போக நமக்கு இல்லாத பணமா? என்ன வெளியில எடுக்க மாட்டியா? நீங்க சொல்றது புரியுது. நானும் இதை யோசிச்சுட்டு தான் இருக்கேன். அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு செய்வோம். இப்போ வாங்க தூங்கலாம். என்ன தூங்கலாமா? இதெல்லாம் ஏமாத்து வேலை நிலா. நிலாவே ராத்திரி தூங்கினா எப்படி? பகல்ல தூங்கலாம். இப்போ என்கிட்ட வா. மாட்டேன். நிதின் மீண்டும் அழைக்க அவள் மீண்டும் மறுக்க முகம் சுருக்கி திரும்பி படுத்துக்கொண்டான். நிலாவின் சமாதான அழைப்புக்கு பதிலின்றி போக நிலாவே பின்னிருந்து அவனை அணைத்திருந்தாள்.
அவனை பின்னிருந்து அணைத்த அவளை புகழ் தள்ளி நிறுத்த தாரா விலகி கொண்டாள். சரி, கல்யாணம் வேண்டாம், இதுவுமா வேண்டாம்? இல்லை, இனிமேல் நமக்குள்ள எதுவும் வேண்டாம், அதான் இனி நமக்கு நல்லது. புகழ் சொல்ல, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கும் தான். நம்ம செய்கிற என்ன பிரச்சனை? ஒரே வீட்டில் ஒன்றா இருக்கிற நமக்கு இதுவரை சண்டையே வந்ததில்லை. ஏன் நம்ம நல்ல புரிதல்ல இருக்கோம். இது காதலாக எல்லா வாய்ப்பும் இருக்கு புகழ். எதை எதிர்பார்க்கிற? பணத்துல நாங்களும் உங்களுக்கு சமம்தான். இது காசு பத்தின விஷயம் இல்லை, காதல் பத்தின விஷயம். நான் செஞ்ச தப்பே சும்மா இருக்காம என் அரிப்புக்கு உன்னை தேடினது தான். என் தேவையும் அக்கறையும் உனக்கு காதலா தெரியுது. இனி என் எந்த தேவைக்கும் உன்னை மட்டும் இல்லை, யாரையும் தேடி போகிற ஐடியாவில் நான் இல்லை. பட்ட வர போதும். புகழ், என் தேவைக்கு நான் என்ன செய்வேன்? இதுக்கு தேவையும் விருப்பமும் ரெண்டு பக்கமும் இருக்கணும். எனக்கு ரெண்டுமே இப்போ உங்ககிட்ட இல்லை. புகழ் சொல்ல தாரா சரி என சொல்லி விலகி சென்றவள் டீனா இல்லம் சென்று அழைப்பு மணி கொடுக்க கதவை திறந்த டீனா ஆச்சரியமாக கண்களை விரிக்க, வா தாரா உட்காரு. ஏன் டீனா இப்படி பண்ற? புகழ் தான் வேணுமா? அவனோட நீ பழகாம இருந்திருக்கலாம். புகழை எதுவும் கேட்க முடியல போல என்கிட்ட வந்திருக்கா. அப்புறம் என் ஜேம்ஸை விட அன்பான ஒருத்தனை நான் இன்னும் சந்திக்கவே இல்லை. புகழ் என் நண்பன், எங்களுக்குள்ள நட்பு மட்டும்தான். என்னைக்கும் இல்லாமல் அவன் என்னை தவிர்க்க காரணம்? அதை என்கிட்ட கேட்டா நான் எப்படி பதில் சொல்வேன்? இல்லை, நீ பொய் சொல்ற. உன்கிட்ட வந்து போன அப்புறம்தான் புகழ் என்னை வேண்டாம்னு சொல்கிறான். தாரா, நீ வெறும் உடம்புக்கு சண்டை போட்டுட்டு இருக்கியா என் கூட? உன்னோட உறவு வச்சுக்க மாட்டேன்னு புகழ் சொன்னா அதில் நான் எங்கே வந்தேன்? அப்படியே அவன் என்னோட தனியாக இருந்தாலும் உனக்கு அதில் என்ன பிரச்சனை? உன்னை நாங்கள் எதுவும் செய்யலை. உனக்கு புரியல டீனா, புகழ் எனக்கு முழுசா வேணும். இது வெறும் உடம்புக்கும் தேவைக்கு வேண்டி உன்கிட்ட கேட்குற கேள்வி இல்லை. நான் உணர்ந்திருக்கேன், அவன் என்கிட்ட காதலை காட்டியிருக்கான். இப்போ இந்த ஒதுக்கம் எனக்கு மன அழுத்தம் தருது. ஒரு நிமிஷம் இரு. டீனா அவளிடம் கை காட்டி பேச்சை தடை செய்தவள் பக்கத்து அறை சென்று புகழுடன் பேசிவிட்டு ஹாட் சாக்லேட் கலந்து வந்து தாராவிற்கு கொடுக்க அவள் எடுத்துக்கொண்டாள். நான் சொல்கிற விஷயம் உனக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கலாம், ஆனால் தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் இதான். புகழ் எதையும் மறைக்கிறான் இல்லை, அது அவன் காதல். அவனோட காதலி அருவி. அவளை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய வேலையை பார்க்கறது அவனோட அண்ணி.
எனக்கு எதுவும் புரியல டீனா. டீனா விளக்கமாக புகழ் அன்று சொன்ன அனைத்தையும் தாராவிடம் சொல்ல தாரா முகத்தில் ஏமாற்றம். இது வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் வித் பெனிஃபிட் தான். தெரிஞ்சுதானே உள்ள வந்த? உன் மேல காதல் இருந்தா வார்த்தையில சொல்லியிருப்பான் தானே. காதலை ஒரு ஆணால் அவ்வளோ ஈஸியாக மறைக்க முடியாது. அதுவும் காதலி நீ பக்கத்தில் இருக்கும்போது எப்படி மறைக்க முடியும்? இதுவரை அன்பளிப்பு வாங்கி கொடுத்துருக்கானா? இல்லை. அவன் வீட்டில் உன்னை பற்றி யாருக்காவது தெரியுமா? அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு உன்னை அறிமுகம் செய்திருக்கானா? இல்லை. வெளியே கூப்பிட்டு போயிருக்கானா? டின்னர், பார்ட்டி இப்படி? இல்லை. நீயும் அவனும் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ இருக்கா? இல்லை. டீனா அலைபேசி எடுத்து காட்டினாள். புகழ், டீனா இருவரும் கையில் காஃபி கப்புடன் காஃபி ஷாப்பில் எடுத்துக்கொண்ட புகைப்படம். இவ என் காதலின்னு உன்னை யாருக்காவது அறிமுகம் செய்திருக்கானா? இல்லை. உன் குடும்பத்தை பற்றி கேட்டிருக்கானா? அவங்க ஃபோட்டோஸ் பார்த்துருக்கானா? இல்லை. தாரா இல்லை இல்லை என்றே தலையாட்ட டீனா அமைதியாக அவளை பார்த்து அடுத்த கேள்விகளை கேட்டாள். ஒரு முறையாவது உன்னோட பாதுகாப்பு இல்லாம சேர்ந்திருக்கானா? இல்லை. ஒரு முறையாவது காதலோட உன் நெத்தியில முத்தம் கொடுத்திருக்கானா? இல்லை. தேவைக்கு போக உன்கிட்ட நெருங்கி இருக்கானா? இல்லை. உன்னை காதலிச்சிருந்தா உன்கிட்ட என்னோட உறவுல இருந்தேன்னு எந்த உறுத்தலும் இல்லாம சொல்ல முடியுமா? முடியாது. அவன்கிட்ட நீ உணர்ந்த காதல் உனக்கானது இல்லை. வேற ஒருத்திய மனசெல்லாம் வச்சுக்கிட்டு 100% உன்கிட்ட தேவைக்கு மட்டுமே சேர்ந்த அவனுக்கு நினைப்பு முழுக்க அவன் அருவிதான். அவளை நினைச்சுக்கிட்டு தான் உன் கூட சேர்ந்திருக்கான். டீனா சொன்னதை கேட்டு தாரா உடைந்து அழுதிருந்தாள். டீனா அவள் அருகில் போய் அமர்ந்து அவள் தோள்களில் தட்டித்தர, ஏன் இப்ப அழற? அவனுக்கும் உனக்கும் நட்பு கூட இல்லை, வெறும் தேவைதான். இந்த தேவை ஆரம்பிக்கும் போதே பின்னாடி இப்படி எதுவும் நடக்காதுன்னு தானே சேர்ந்திருப்பீங்க. அப்போ பக்குவமா இருந்துட்டு இப்ப பக்குவம் இல்லாம அழறது சரியா? இது இந்தியா இல்லை. கல்யாணம் பண்ணிட்டு அந்த துணையோட வாழ பிடிக்கலனா பிரிஞ்சு போய் புது வாழ்க்கையை தொடங்குற பெண்களும் ஆண்களும் உள்ள நாடு இது. இங்கே எல்லாரும் வாழ சம வாய்ப்பு உண்டு. இங்கே இது சகஜம். இதுக்கெல்லாம் ஒரு பொண்ணு இங்கே அழுதா அவ தினம் அழணும். அவன் உன்கிட்ட எந்த விதத்துலையும் காதலை உணரல. அவனுக்குள்ள உனக்கான காதலே இல்லை. அருவிய மறக்க வைக்கிற ஒருத்திய அவன் இன்னும் பார்க்கல. உன் காதலை அவன்கிட்ட தேடாத.
அவன் காதலே அருவிக்கிட்ட இருக்கு. டீனா விளக்கமாக சொல்லவும் தாரா தெளிவு பெற்றிருந்தாள். முகம் கழுவி வந்தவளுக்கு டீனா உணவு பரிமாற புன்னகையோடு டீனாவை கட்டிக்கொண்டாள். அவளே வந்து கட்டிக்கொண்டதும் அர்ஜுன் முகத்தில் புன்னகை. அவளின் முகம் உயர்த்தி நெற்றியில் முத்தம் வைத்தவன், அருவிக்கு கோவமே வராதா? எதுக்கு மாமா கோவம்? நான் காலையில சொன்னதுக்கு தான். உன்னால சமாளிக்க முடியாம போகும்போது நீ என்கிட்ட தானே சொல்ல போற? நீயே திடமா இருக்கும்போது ஏன் அதை கலைக்கணும்? ஆனா வாங்கி போட்டா வசதி தானே. வசதி தான், ஆனா அகலக்கால் வைக்கக்கூடாது. அப்படி இல்லை மாமா, நீ தொழிலில் எடுத்து வீட்டில் போட்டிருக்கக்கூடாது, தொழிலில் போட்டிருக்கணும். இந்த தொழில் தொடங்கவே உதவினது வீடு தான் அம்மு. எனக்கு அப்போ வீட்டை திருப்பணும்னு தான் தோணுச்சு. புரியுது மாமா, எல்லாத்துக்கும் நேரம் வரும். சின்ன வயசுல அருவி இப்படி இல்லையே, எப்போ இந்த சகிப்புத்தன்மை வந்துச்சு? அதுவும் எல்லாத்தையும் தூசு மாதிரி ஊதி தள்ளுற அளவுக்கு பக்குவம் எப்படி வந்துச்சு? அவன் கேட்ட கேள்வியில் அருவி அவனை நிமிர்ந்து பார்க்க அவளின் கண்களில் நீர் கோர்த்து கொண்டது. நிறைவென்பது நீ. அத்தியாயம் 5 மற்றும் 6 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.